ஒரு ஃபோனில் என்னென்ன போர்ட்ஸ் இருக்குன்றது உங்களுக்கே தெளிவாக தெரியும். பட் ஒரு கேமராவில் என்னென்ன போர்ட்ஸ் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? இந்த வீடியோவில் கிளியராக சொல்கிறேன், பார்த்துக்கங்க. ப்ளஸ் மைக் எப்படி கனெக்ட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ இந்த கேமராக்கு வந்தீங்கன்னு வைங்க, இதில் எங்கேயுமே போர்ட்ஸுன்ற ஒன்றே இருக்காது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இங்கே சைடில் எல்லாமே சீல் பண்ணி வச்சுருப்பாங்க. இப்போ ஜஸ்ட் ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். இது ஒரு டைப் ஆஃப் போர்ட்ஸ் செக்ஷன். இதில் பார்த்தீங்கன்னா ஆடியோ அவுட்புட் எடுத்துக்கலாம். இந்த HDMI போட்டிருக்கு பார்த்தீங்களா, இது வந்து மைக்ரோ HDMIன்னு சொல்லுவாங்க. சேம் ஃபீச்சர் தாங்க. இப்போ இந்த இதில் எடுக்கிற வீடியோஸ் வந்து ஸ்ட்ரீம் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு டைப் சி, இந்த சார்ஜிங் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை டேட்டா ட்ரான்ஸ்ஃபரிங் யூஸ் பண்ணிக்கலாம். இதை இப்போ அப்படியே க்ளோஸ் பண்ணிடுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையானது இருக்குது மைக்கு. ஸோ ஜஸ்ட்டு இதை ஓப்பன் பண்ணுறேன். இது மாதிரி ஆட்டோ க்ளோஸ் ஆகிற மாதிரி செட் பண்ணி வச்சுருப்பாங்க. இது ஓப்பன் பண்ணால் ஒரே ஒரு போர்ட் மட்டும் இருக்கும். இதில் தான் நீங்கள் மைக்கை வந்து கனெக்ட் பண்ணணும். இப்போ சும்மா இந்த கேமராவை பார்ப்போம். இதை கனெக்ட் பண்ணுறதுக்கு நமக்கு ரெண்டு விஷயம் வேணும். ஒன்று பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மைக் இங்கே செட் பண்ணியாச்சு. இந்த மைக்கோட ரிசீவர் நம்மக்கிட்ட இருக்கணும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு கேபிள். இது என்ன கேபிள்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே 3.5 mm ஜாக் இருக்கும். இதில் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ரிசீவரில் வந்து ப்ளக்இன் பண்ணிக்கணும். ப்ளக்இன் பண்ணி நேராக கேமராக்கு வாங்க. இந்த ரிசீவர் இப்படி வச்சுக்கோங்க. இதை ஜஸ்ட்டு ப்ளக்இன் பண்ணிட்டீங்க அப்படின்னா இப்போ இந்த கேமராவோட இப்படி கனெக்ட் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா நீங்கள் மைக்கில் பேசும்போது இந்த கேமராவோட ஆடியோ இன்புட் வந்து இந்த கேபிள் மூலிமா இந்த ரிசீவர்லேருந்து எடுத்துக்கும். ஸோ உங்களுக்கு ஆடியோ குவாலிட்டி ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ கைஸ், செட்டப் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சிம்பிளாக முடிஞ்சு. இந்த கேமரா பற்றின டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னாலோ, இல்லை நான் ஒரு பிகினராக எப்படி இந்த கேமரா யூஸ் பண்ணுறேன்னு டவுட் உங்களுக்கு இருந்தாலோ, ஜஸ்ட் கேம் CAMனு மட்டும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கேமரா பற்றின மொத்த டீட்டெயிலையும் ஒரு பிகினருக்கு என்ன சொல்லித் தரணுமோ அதை அடுத்த வாரமே ஒரு சூப்பர் வீடியோவில் சொல்லிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. டாடா, பாய்.